வணக்கம் நேயர்களே, நாம் இப்போ வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா mudivallaarambam படத்துடைய பூஜைக்காக வந்திருக்கிறோம். வாங்க, மேலும் இந்த படத்தினுடைய சிறப்பம்சங்களை இயக்குனர் திரு balki அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்கலாம்.
நான் சர்வம் நியூஸ் இந்தியா சேனல் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். இன்னைக்கு வந்து mudivallaarambam அப்படிங்கிற திரைப்படத்தினுடைய துவக்க விழா. நான் அந்த படத்தினுடைய இயக்குனர் balki, கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இந்த படத்தை நான் இயக்குறேன். இது எனக்கு வந்து ரெண்டாவது படம், அதனால தான் டேக் டூ அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்டிகேஷன், ஒரு த்ரில்லர். அதாவது வந்து ஒரு சினிமாக்குள்ள நடக்கிற ஒரு சினிமா கதை தான் இது. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது வரைக்கும் ஒரு சொல்லப்படாத ஒரு கிளைமேக்ஸ். வழக்கமாக எல்லாரும் சொல்றதா இருந்தாலும் வந்து நான் உண்மையிலேயே சொல்றேன், இந்த கிளைமேக்ஸ் வந்து இது வரைக்கும் யாரும் ஒரு பார்க்காத ஒரு கிளைமேக்ஸ். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். Scene by scene by scene அடுத்தடுத்து அடுத்து என்ன அப்படிங்கிறத இது வரைக்கும் சினிமா பற்றி இது வரைக்கும் சினிமாவில் நிறைய படங்கள் வந்திருக்கு. தாவணி கனவுகள் வந்திருக்கு, நிறைய படம். அன்னைக்கு வந்து சினிமா பைத்தியம், இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்திருக்கு. ஆனால் இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு வித்தியாசமான ஒரு சினிமாவுக்குள் ஒரு சினிமா. அது இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா sajeevmadhavan சார் ரெண்டு கேரக்டர் பண்றாரு. ஒன்று வந்து ஒரு டிஎஸ்பி சங்கர்லால் கேரக்டர், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா producer, cinema producer Mohanlal character. Shankarlal Mohanlal அப்படிங்கிற ரெண்டு கேரக்டர், ரெண்டு வேரியேஷனு. இது வந்து இந்த கதையினுடைய ஸ்பார்க் எனக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ஒரு நடந்த சம்பவத்தினுடைய ஒரு ஸ்பார்க்ல தான் நான் கதை பண்ணேன். நிச்சயமா அந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். சர்வம் நியூஸ் இந்தியா நேயர்கள் இந்த படத்துக்கு தொடர்ந்து ப்ரொமோஷன் கொடுக்கணும். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், ஊட்டி, பொள்ளாச்சி, பாலக்காடு, திருப்பூர் இந்த மாதிரி பல லொக்கேஷனில் எடுக்கிற இந்த படம் தொடர்ந்து. அதாவது வந்து இது நிறைய சினிமாவில் எப்படி முக்கியமான ஒரு லொக்கேஷன் அப்படின்னா பொள்ளாச்சி சொல்லுவாங்க, ஊட்டி சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த இடத்துலயே போய் நாங்கள் ஷூட் பண்ணுறோம். 6 மைல் அங்கேயே ஷூட் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து ஒரு ஒரு புது மியூசிக் டைரக்டர் நான் வந்து அவங்க அறிமுகப்படுத்துகிறேன். அவங்களுக்கு நீங்கள் தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்கணும், தொடர்ந்து நீங்கள் வந்து அவங்களுடைய ஆதரவை தெரிவிக்கணும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டர் வந்து ஆனைக்கட்டி பாபு அவர்கள் பண்ணுறாங்க. மற்றும் நிறைய புதுமுகங்கள் இந்த படத்தில் நான் அறிமுகப்படுத்துகிறேன். எல்லாருக்கும் உங்களுடைய சர்வம் நியூஸ் இந்தியா நேயர்கள் தொடர்ந்து ஆதரவு அளிக்கணும். நன்றி. வந்து சார் வந்து ஆனைக்கட்டி பாபு சார் வந்து ஒரு மெயின் கேரக்டர் பண்றாரு. ஒரு த்ரூட் கேரக்டர், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர். இது ஒரு சினிமாக்குள்ளேயே நடக்கிற ஒரு சினிமா கதைங்கிறதுனால இவர் அதில் ஒரு மெயின் கேரக்டர் பண்றாப்புல. இவருக்கு நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வந்து உங்களுடைய ஆதரவு தெரிவிக்கணும். சர்வம் நியூஸ் இந்தியா சேனல்ல இந்த படத்தை நீங்கள் நிறைய ப்ரொமோஷன் பண்ணணும். மற்றது இந்த பற்றி ஆனைக்கட்டி பாபு சாரே பேசுவார்.
mudivallaarambam சொன்ன படத்தில் நடிக்கிறேன். நான் 4 படத்தில் நடிச்சிருக்கு, 2 படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கு. சன் ஆஃப் காலிங்கராயில் நடிச்சிருக்கு, போலீஸாக நடிச்சிருக்கு. இந்த படம் ஜெயிக்கணும், எல்லோரும் பார்க்கணும். ஷூட்டிங் போயிட்டுருக்கு.
இந்த படத்தை எல்லாரும் தேட்டரில் வந்து பார்க்கணும். எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு கருத்துள்ளதாகவும், குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ இப்போ உள்ள பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு படமாக எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக அந்த படத்தை எல்லாரும் தேட்டருக்கு வந்து பார்க்கணும். ஃபேமிலியோடு பார்க்குற மாதிரி படமாக இருக்கும். ஒரு நல்ல விழிப்புணர்வு படமாகவும் சமுதாயத்துக்கு தேவையான ஒரு சப்ஜெக்டாகவும் எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் நடிக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நான் திருப்பூர் மரகதம். mudivallaarambam படத்திற்கு என்னை கூப்பிட்டுருக்காங்க. நான் நடிக்க வந்திருக்கேன். நீங்கள் அனைவரும் தேட்டரில் இந்த படத்துக்கு ஒத்துழைப்பு கொடுத்து பாருங்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் அப்துல். நான் ஒரு 5 வருஷமா சினிமாவில் ஒர்க் பண்ணுறேன். ஒரு 70 படம் பண்ணிருக்கேன். இந்த முடியல ஆரம்பம் படத்தில் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து தான் கொடுத்துருக்காங்க. கொடுத்தவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம் எல்லோருக்கும். WAFI GROUPS mudivallaarambam திரைப்பட துவக்க விழாவுக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் இனிய மனமார்ந்த நன்றிகள். நான் திரைப்படத்துறையில் 40 ஆண்டுகளாக இருக்கேன். இந்த படத்தில் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
வணக்கம், நான் திருப்பூர்லேருந்து வந்திருக்கோம். என் பேர் பானுமதி. முடிவெல்லாம் ஆரம்பத்தில் படத்துக்கு வந்திருக்கிறோம். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. எல்லாரும் நல்லா நடிக்கணும்னு நினைக்கிறோம். அதை எல்லாரும் போய் தேட்டரில் போய் இந்த படத்தை பாருங்க.
எங்கெல்லாம் வியர்வை மனிதர்கள் நெற்றி வியர்வையை சொட்டு சொட்டாக சொட்டி தன்னுடைய குடும்ப சுயமரியாதைக்காகவும் கௌரவத்திற்காகவும் நாள்தோறும் உழைத்துக் கொண்டிருக்கிறார்களோ, உழைக்கும் மக்கள் விடுதலை கழகம் என்ன நினைக்கிறதோ அதை அப்படியே அச்சு பிசகாமல் mudivallaarambam என்ற திரைப்படத்தை சிற்பியாக செதுக்கி இருக்கிறார்கள். mudivallaarambam என்ற வரலாற்று திருப்புமுனை திரைப்படம் தமிழகத்தினுடைய, இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த மனிதகுல வரலாற்றை mudivallaarambam என்ற திரைப்படம் உலுக்கிக் கொண்டிருக்கும்.
வணக்கம், என் பேர் பஞ்சவர்ணம். நான் வந்து சேலத்துலேருந்து வந்திருக்கேன். இந்த படம் முடிவில்லாத ஆரம்பம். இந்த படத்துல நான் ஒரு கேரக்டரா பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து சமூகத்துல வந்து நல்லா படமா வரப்போகுது. நீங்க எல்லாரும் வந்து தியேட்டர்ல வந்து இந்த படத்தை வந்து
எல்லாம் சர்வம் நியூஸ் இந்தியா நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் புலோமி. நான் நியூ டெல்லியிலேருந்து வந்திருக்கிறேன். முடிவெல்லாம் ஆரம்பம் நல்ல படம் பாருங்க. பார்க்க பார்க்க இனிமே ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஒரு தடவை முயற்சி பண்ணி பாருங்க. ரொம்ப நல்ல படம். ரொம்ப இனிமையாகவும் இருக்கும். ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். பார்க்க பார்க்க இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஸ்டெப் ஸ்டெப்பா இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப நல்ல படம்.
என் பேர் வளர்மதி. நான் ஈரோடு மாவட்டத்திலேருந்து வந்திருக்கிறேன். எல்லாத்துக்கும் வணக்கம். இது முடிவல்ல, இது ஆரம்பம். இந்த திரைப்படம் வந்து இன்னைக்கு பூஜை போட்டிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து மக்களுக்காக திரைப்படமாக இருக்குது, சமூக சேவைக்காக திரைப்படமாக இருக்குது. மக்கள்கள் இது கண்டு களிச்சு மகிழ்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இது முடிவல்ல ஆரம்பம் படத்தோட பூஜையில இருக்கேன். நான் உங்கள் ஏஞ்சல் பானுபிரியா, கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேன். இந்த படம் வந்து பெண்களுக்கான விழிப்புணர்வான படம். இது கண்டிப்பா எல்லாரும் தியேட்டர்ல வந்து பார்க்கணும். இல்லைன்னா ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க. கண்டிப்பா எல்லாரும் தியேட்டருக்கு வாங்க.
ஆக்ஷனா? Okay. Hello, I'm Shekhar. Sujatha film coming from Chennai. இப்போ வந்து முடிவுள்ள ஆரம்பம் வந்து ஷூட் பண்ண ஸ்டார்ட் பண்ண ரெடியாக இருக்கோம் நாங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து தேட்டரில் பாருங்கள். இது வந்து only subject only ladies. So அவங்களுக்கு விருப்பப்பட்ட பிடிச்சமான ஒரு சப்ஜெக்டை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், மறக்காமல் உங்ககிட்ட அடுத்து சொல்லுங்கள் தயவுசெய்து ப்ளீஸ்.
Sir please. ஒன்று
திரைப்படத்தின் இனிய துவக்க விழாவுக்கு வருகின்றிருக்கும் அனைவருக்கும் முதல் வணக்கம். முதல்ல எங்க லைட்டிங் திரு sajeevmadhavan
கொஞ்சம் கொஞ்சம் அப்படி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும்
வாழ்க்கை வாங்க சார்.
சார், கொஞ்சம் சைடில் சார், கொஞ்சம் சைடில் சார், சைடில் சார். மேடம் இப்படி திரும்பிக்கிங்க மேடம், கொஞ்சம் சைடில் இப்படி மேடம், இப்படி திரும்பிக்கிங்க மேடம், மேடம் திரும்பிக்கிங்க. இப்ப திரும்புங்க முகத்துக்கு. Okay okay okay
balki எங்க வாங்க,
மேடம், கொஞ்சம் பின்னாடி. ஓகே ஓகே சார், சார் கொஞ்சம் இப்படி திரும்பிக்கலாம் சார். ஓகே
இயக்குனர் திரு balki அவர்களுக்கு திரு சக்தி ஜுவல்லர்ஸ்
சார், கொஞ்சம் இப்படி திரும்பி.